ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிம்பிளான முருங்கைக்காய் காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் போட்டுக்கரலாம். இப்போ முருங்கைக்காய் போட்டுக்கரலாம், மிளகாத்தூள் போட்டுக்கரலாம், அளவு மிளகாத்தூள் போட்டுக்கரலாம். இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கரலாம். கரைச்சி வச்ச புளியை ஊற்றிக்கரலாம். எல்லாத்தையும் கிண்டி விட்டுக்கரலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து மிக்சி ஜாரில் தேங்காய் கொஞ்சம், பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கரலாம். அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு, காயும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச தேங்காயை ஊற்றிக்கரலாம். வதக்காமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கரலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு போட்டுக்கரலாம், வெந்தயம், சீரகம். இப்போ கொதிச்ச குழம்புல எல்லாத்தையும் ஊற்றிக்கரலாம். அவ்வளோதான், சுவையான காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க.